Welcome to Women's Dream World. Cool drink powder எப்படி வீட்டிலேயே தயாரிக்கலான்றது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை நீங்கள் தயாரித்து சேல் பண்ணுறதுனாலும் சேல் பண்ணலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, இந்த சம்மருக்கு இந்த ப்ராடக்ட் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி சேல் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம இந்த ரெடி பண்ணுற பவுடர் வந்து இந்த ஒரு ஃப்ளேவரில் மட்டும்தான் பண்ண முடியும்னு கிடையாது. இது மாதிரி நிறைய ஃப்ளேவர்ஸ்லேயுமே நம்ம பண்ணி நம்ம பவுடராக ரெடி பண்ணி தாராளமாக சேல் பண்ணலாம். உங்களுக்கு நல்ல கெயின் இருக்கும். இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா ஒரு மாதம் அளவுக்கு வந்து தாங்கும். நம்ம வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டோ இல்லை நம்ம நல்லா கவரில் நல்லா காற்று போகாமல் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Glucose powder. Glucose powder வந்து இந்த குளுக்காண்டி அந்த மாதிரி ஃப்ளேவர்ஸ் இருக்கும் இல்லை, சாரி பவுடர்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த குளுக்கோஸ் பவுடர் இது. Sugar வந்து ½ cup. இதுதான் உங்கள் மெயினான இன்க்ரீடியன்ட். இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது வந்து Mango Emulsion. இந்த போட்டுக்கு பாருங்கள், Mango Emulsion. மேங்கோ எமல்ஷனுக்கும் எசன்ஸுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எமல்ஷன்றது வந்து கலரும் ப்ளஸ் வாசனையும் சேர்ந்தே இருக்கும். எசன்ஸுன்றது வந்து வெறும் வாசனை மட்டும்தான் இருக்கும், அதில் வந்து கலர் இருக்காது. இப்போ நம்ம இதை ஊற்றி அடிக்கிறப்போ தெரியும் உங்களுக்கு வந்து இது வந்து எல்லோ கலர்லையும் மேங்கோ ஃப்ளேவர்லையும் இது இருக்கும். ஸோ வந்து மேங்கோ எமல்ஷன் இது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இதோட பேரெல்லாம் நான் கொடுக்குறேன், வேணும்னா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எமல்ஷன்னு கேளுங்க, எசன்ஸ் வேறு எமல்ஷன் வேறு. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து அரை டேபிள் ஸ்பூன், Citric acid அரை டீஸ்பூன், Salt 1 pinch. இப்போ இதெல்லாம் என்ன பண்ணலாம்னா, ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இந்த மிக்சி ஜாரில் நம்ம குளுக்கோஸ் பவுடர் இருக்கு இல்லையா, ஸோ குளுக்கோஸ் பவுடர் போட்டுக்கலாம். அடுத்து Sugar, நம்ம Citric acid எடுத்து வச்சோம் இல்லையா, அதுவும் போட்டுக்கலாம். அடுத்து Salt. இப்போ அடுத்து எமல்சன் சேர்த்துடலாம். எமல்சனோ எசன்ஸோ என்ன எடுத்தாலும் எப்போவுமே அதை வந்து ஒரு தடவை நல்லா ஷேக் பண்ணிட்டு தான் ஊற்றணும். ஏன்னா அடியில் எல்லாமே போய் ஸ்டோர் ஆகிருக்கும், மேலே வந்து வெறும் ரொம்ப வாட்டரியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால எசன்ஸோ எமல்ஷன் என்ன நீங்கள் பாட்டில் ஐட்டம்ஸ் எடுத்தாலும் ஒரு தடவை நல்லா ஷேக் பண்ணிவிட்டு எடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதான் எமல்ஷன். பார்த்தீங்கன்னா எல்லோ கலர்லையும் ஸ்மெல் பார்த்தீங்கன்னா மேங்கோ ஃப்ளேவர்லையும் இருக்கும். இதையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் என்ன பண்ணணும்னா, விப்பர் மோல்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப ஃபாஸ்ட்டாக போட்டு பீட் பண்ணக்கூடாது, விப்பர் மோடில் போட்டு அடிக்கணும். நான் அடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பவுடர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ஃபைனாக அடிக்கணும்னு தேவையில்லை, நம்ம விப்பரில் போட்டு லைட்டாக அடித்தாலே போதும். இப்போ இதை எப்படி மிக்ஸ் பண்ணலான்னு பார்த்துடலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க, ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம இதுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு 3 ஸ்பூன் போடுறேன், சின்ன ஸ்பூனாக தான் இருக்குது. ஸோ அதனால் ஒரு 4 ஸ்பூன் கிட்ட போட்டுட்டு தண்ணி ஆட் பண்ணிடலாம்.
பார்த்தீங்கனாலே கலர் தெரியுது பாருங்கள். எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஜஸ்ட் இப்போ நான் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்காக இந்த பவுலில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். கிளாஸில் எப்படி டிசைன் பண்ணி கொடுக்கலான்றதை பார்க்கலாம். தேன் எதுனாலும் எடுத்துக்கோங்க. தேன் அந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த கார்னர்ஸ்லலாம் இந்த விளிம்பில் இந்த மாதிரி லைட்டாக அப்படி அப்ளை பண்ணிடலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். பார்க்குறப்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவங்களுக்கு வந்து ஜீனியாக இருக்கிறதுனால உடனே டக்குன்னு எடுத்து குடிப்பாங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் வந்து சுகர் வந்து நல்லா அப்படி பரப்பி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த பவுலை வந்து இப்படி ரிவர்ஸில் அப்படியே டேர்ன் பண்ணுங்கள். டேர்ன் பண்ணி எடுத்திங்கன்னா பார்த்தீங்கன்னா அது பாருங்கள் எப்படி அழகாக கிறிஸ்டல்ஸ் மாதிரி ஒட்டிக்கும் அழகாக. நம்ம கலந்து வச்சுருக்க மிக்ஸை இதில் ஊற்றிடலாம். இப்போ நம்ம மிக்ஸை ஊற்றிடலாம். இதில் ஐஸ் க்யூப்ஸ் போட்டுடலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு 2 ஐஸ் க்யூப் போடுறேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான மேங்கோ ட்ரிங்க் வந்து ரெடி ஆயிடுச்சு. மேங்கோ ட்ரிங்க் வந்து எல்லாருமே வந்து பவுடர் வந்து ரெடி பண்ணல, வந்து எல்லாருமே எமல்ஷன் வச்சு தான் மிக்ஸ் பண்ண சொல்கிறாங்க. நம்ம வந்து அந்த பவுடரே எப்படி வீட்டில் ஈஸியாக சிம்பிளாக மேக் பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லி பார்த்துருக்கோம். இந்த பவுடர் மட்டும் இல்லைங்க, இது மாதிரி ஏகப்பட்ட எமல்ஷன்ஸ் கிடைக்குது. ஸ்ட்ராபெரி எமல்ஷன், பைனாப்பிள் எமல்ஷன் அந்த மாதிரி நிறையா கிடைக்குது. அந்த எமல்ஷன்ஸ்லாம் வச்சு கூட சேம் மெத்தடில் சூப்பராக பண்ணலாம். பார்த்தீங்கன்னா சூப்பரான சர்பத் பவுடர், அதுவும் மேங்கோ சர்பத் பவுடர் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதே மாதிரி எல்லா ஃப்ளேவர்ஸ்லேயுமே நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஸ்ட்ராபெரி, பைனாப்பிள் அந்த மாதிரி எமல்ஷன் விற்கும். அதோட இதே சேம் மெத்தடில் பண்ணிங்கன்னா சர்பத் வந்து வீட்லேயே நீங்கள் ரெடி பண்ணலாம். இப்போ சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆனதுனால இந்த பவுடர் நீங்கள் தாராளமாக சேல் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். நல்ல லாபமும் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு மாதம் வரைக்கும் இந்த பவுடர் வந்து கெட்டு போகாது. ப்ரிசர்வேட்டிவாக நம்ம வந்து சிட்ரிக் ஆசிட் யூஸ் பண்ணியிருக்கோம். இதை வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ 2 ஸ்பூன் போட்டு எந்த அளவு தேவையோ தண்ணி கலந்து நீங்கள் அழகாக சூப்பராக குடிச்சிக்கலாம். நம்மளோட சேனலில் இது மாதிரி நிறைய ஏகப்பட்ட விஷயங்கள், அதாவது இந்த தலைப்பில் தான் இல்லாமல் மல்டியாக எல்லாமே கலந்துருக்கு. ஸோ கண்டிப்பாக ஒரு தடவை பாருங்கள். எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட டவுட்ஸ் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கனவுகள் நனவாகட்டும். மேலும் பல சுவாரஸ்யமான புதுமையான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.